Hello friends, welcome back to Pranesh Real Estate. ரொம்ப ஒரு அட்வான்டேஜோட நம்மளுக்கு ஊரடி தோட்டமாக ஒரு இரண்டு ஏக்கர் எழுபத்தாறு சென்ட் விற்பனைக்கு வந்துருக்குங்க. இரண்டு கேணி ஒரு போர் வசதியோட. இந்த இடம் எங்கே எக்ஸாக்டாக லொக்கேட் ஆகிருக்கு, இதோட ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன, ஒன் பை ஒன்னாக பார்க்க முடியும். நம்ம சேனலில் முதல் முறையாக வர பையர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோ டெய்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடச்சிடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிற தோட்டம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் to வத்தலகுண்டு செல்லக்கூடிய மெயின் பைபாஸ்லேருந்து வெறும் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வக்கம்பட்டிக்கு பக்கத்தில் தாங்க இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. கரெக்டாக ஊரடி தோட்டங்க. வீடியோவில் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் ஊர். ஊர்லேருந்தே நம்மளோட அத்துமலையில் ஆரம்பிச்சிடும். புளியாம்பட்டி தெரியுது பார்த்தீங்களா, அங்கேருந்து ஆரம்பிச்சிடும். மொத்தமாக இரண்டு ஏக்கர் எழுபத்தாறு சென்ட்டுங்க ஊரடி தோட்டம் நம்மளுக்கு பைபாஸ்லேருந்து ஒரு வெறும் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அமைஞ்சிருக்கு. இது போக இதில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பான ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு போரு இரண்டு கேணி அமைஞ்சிருக்குங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் அஞ்சு ஏக்கர் ஒரு கேணி தான் இருக்கும். என்ன ரீசனுக்கு இங்கே ரெண்டு கேணி ஒரு போருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக வந்து பத்து ஏக்கர் பக்கமாக இருந்தது. அதை வாங்கும்போது இவங்க வந்து இவங்க இடத்துல இந்த ரெண்டு ஏக்கருக்குள்ளேயே ரெண்டு கேணி அமைஞ்சிக்கிச்சு. அந்த ஒரு ரீசனால தான் இவங்களுக்கு வந்து ஒரே இடத்துல ரெண்டு கேணியுமே நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குங்க. க தண்ணி கேணி தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலாகவே இருக்குது. நான் கேணியுமே காட்டுறேன் ஒன் பை ஒன்னாக. தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய விலை அண்ட் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு கேணி. இது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு விவசாயம் எதுவும் பண்ணாமல் தான் வச்சுருக்காரு. வாங்குறவங்க வந்து நீங்கள் இடங்கள் க்ளீனாக தான் இருக்குது, நீங்கள் விவசாயம் பண்ணிக்கலாம். இது போக இன்னொரு கேணி அமைஞ்சிருக்கு இந்த இடத்துல, அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம். ஃப்யூச்சரில் இல்லை, இப்போயே கரண்ட்லேயே நம்ம வந்து பிளாட்டுமே பிரிக்கலாம். சென்ட் வெறும் ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு லட்ச ரூபாய்க்கு வச்சாங்க கூட நீங்கள் ஏக்கர் ஒரு கோடி ரூபா பட்ஜெட் ஏசியா நம்மளுக்கு வந்துடும். இதில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த மோட்டார் ரூமுங்க. இது போக வந்து இன்னொரு கேணி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கேணியுமே காட்டுறேன் வருவாங்க. இந்த கேணி பார்த்தீங்கன்னா நல்லா கல் கட்டுறம் கட்டி தண்ணி மேலே கிடக்கும். நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது தண்ணி. முதல் காட்டின கேணியில் கூட கொஞ்சம் தண்ணி பசேர்னு இருக்கும். பார்த்தீங்களா தண்ணி எப்படி இருக்குன்னு மேலாக கிடக்கு தண்ணி. அப்படியே நம்மளுக்கு ஊரடி தோட்டம். ஊருக்கு வந்து பஸ்ஸுமே வருது. நீ பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு கிலோமீட்டர் தாங்க, ரொம்ப ரொம்ப பக்கம். இப்போலாம் பார்த்தீங்கன்னா பைபாஸ் மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்குலாம் சென்ட்டு பார்த்தீங்கன்னாவே இன்றைக்கி ஆறு லட்சம் ஏழு லட்சங்கிறாங்க. உங்களுக்கு ஏக்கரே கம்மியாக தான் கிடச்சிருக்கு.
இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான், விலை குறைச்சி பேசலாம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ரொம்ப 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 பெரிய ஒரு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்த ஒட்டி பார்த்தீங்கன்னா ஆற்றுமே போகுது. அந்த ஆற்றுலையுமே தண்ணியுமே கிடக்கு. உங்கள் வீடியோ காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, நம்ம இடத்த ஒட்டி ஆற்றுமே போகுது, தண்ணியுமே ஃபுல்லாகவே கிடக்கு ஆற்றுலையுமே. இந்த தண்ணி எங்கேருந்து வரும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்தூர் காமராஜர் டேம்லேருந்து இந்த தண்ணியானது வருது. இந்த ஆற்றை ஒட்டி நம்மளுக்கு இடம் அமைஞ்சிருக்குங்க. இப்போ இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து விவசாயம் பண்ணாமல் போட்டிருக்காங்க. நீ விவசாயம் பண்ணிங்கன்னா இடம் சூப்பர் இடம். இதில் ஃப்ரீ சர்வீஸுமே கனெக்ஷனில் தான் இருக்குது, சர்வீஸ்லாம் கட் ஆகலை. இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா இடத்த பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த நேரடி விசிட்டிங்கும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துட்றேன். எவ்வளோ முடியுமோ இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் விலை வந்து குறைச்சி பேசலாம். ஏன்னா ஓனர் வந்து நம்மளுக்கு ரொம்ப தெரிஞ்சவர், அதனால் குறைச்சி பேச வாய்ப்பு இருக்குது. ஒரு ஏக்கர் இருபத்தேழு ரூபா விலை கோட் பண்ணுறாரு. விலை விலை வந்து குறைச்சி பேசி உங்களுக்கு வாங்கி தரேன். தொடர்ந்து சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அக்ரிலேண்ட் கேட்குறவங்க நம்ம சேனலோட லிங்க் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.